96 படத்துல வரக்கூடிய காதலா காதலா, எங்கேயும் காதல் படத்துல வரக்கூடிய நெஞ்சில் நெஞ்சில், நண்பன் படத்துல வரக்கூடிய அஸ்கல் அஸ்கா, கிளிமாஞ்சாரோ, விண்ணை தாண்டி வருவாயா படத்துல வரக்கூடிய அன்பில் அவன், நவீன சரஸ்வதி சபதம் படத்துல வரக்கூடிய காத்திருந்தாய் அன்பே அப்படின்னு சொல்லி ஏராளமான ஹிட் பாடல்களை கொடுத்தவங்க தான் பாடகி சின்மயி. இவங்க 2018க்கு பிறகு தமிழ் சினிமால வரக்கூடிய படங்கள்ல பாடாததுக்கு என்ன காரணம், இவங்களுக்கும் வைரமுத்துவுக்கும் என்ன பிரச்சனை, அதே போல சின்மயி அவர்களுக்கும் ராதா ரவி அவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. I am AJ Kukan. கிட்டத்தட்ட 7 வருஷங்களுக்கு முதல், அதாவது 2018 காலகட்டங்கள்ல பாடகி சின்மயி அவர்கள் வந்து ஒரு கருத்தை வெளியிடுறாங்க. யாருக்கு எதிராக அப்படின்னு சொன்னா கவிஞர் வைரமுத்து அல்லது பாடலாசிரியர் வைரமுத்துவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடலாசிரியர் வைரமுத்து அப்படின்றவர் வந்து யார் அப்படின்றது தமிழ் சினிமா பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞர், பாடலாசிரியர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு எதிராக சின்மயி அவர்கள் ஒரு கருத்தை வெளியிடுறாங்க எப்படின்னு சொன்னா, கவிஞர் வைரமுத்து அவர்கள் எனக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாரு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதனை தொடர்ந்து நிறைய பெண்கள் வந்து எனக்கும் பாலியல் தொல்லை வைரமுத்து அவர்கள்ட்ட இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி ஏராளமான பெண்கள் வந்து கருத்துக்களை வந்து வெளியிட தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுக்கு முதல் அந்த பெண்கள் வந்து கருத்துக்களை தெரிவிக்காம இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பிரபல்யமான ஒருத்தருக்கு எதிராக நம்ம கருத்தை வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்கக்குள்ள நமக்கு வந்து வாய்ப்புகள் இல்லாம போகுமோ அப்படின்ற ஒரு பயத்துல இவங்க வந்து அவருக்கு எதிராக அந்த பாலியல் தொல்லை நடந்தது அப்படின்றது வந்து சொல்றதுக்கு வந்து பயம் உள்ள இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க சின்மயி அவர்கள் அந்த கருத்தை வந்து சொன்ன உடனே ஏராளமான பெண்கள் அவருக்கு எதிராக வந்து இந்த கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சின்மயி அவர்கள் 18-19 வயதா இருக்கிற அந்த காலகட்டங்கள்ல வைரமுத்து அவர்கள் பாலியல் தொல்லை கொடுக்கறதுக்கு வந்து முயற்சி பண்ணாரு அப்படின்ற மாதிரி கருத்தை வந்து கிட்டத்தட்ட 14-15 வருஷம் கழிச்சு 33வது வயதுல 2018 காலகட்டங்கள்ல கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. அது அந்த காலகட்டங்கள்ல வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து இவங்களுக்கு வந்து பாடல் பாடுவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவடைந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு வந்து வைரமுத்து அவர்களுக்கு எதிராக இப்படியான ஒரு கருத்தை சின்மயி அவர்கள் சொன்ன பிறகு அவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்கான வாய்ப்புகள் ஏன் மறுக்கப்படுது அப்படின்னு கேள்விகள் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஆண்டு சந்தா கட்டவில்லை, அதுக்காக தான் நீங்க அவங்கள தடை பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான வாய்ப்புகள் குறைக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பிறகு வந்து சின்மயி அவர்கள் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல வந்து ராதா ரவி அவர்களுக்கு சார்பா வந்து இந்த வழக்கு வந்து முடியுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு சின்மயி அவர்கள் வந்து பாடுறதுக்கு, தமிழ் சினிமாவில பாடுறதுக்கு வந்து தடை விதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். 2018ல விதிக்கப்பட்ட தடை வந்து கிட்டத்தட்ட 7 வருஷமா இப்ப வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த டப்பிங் யூனியன்ல வந்து நீங்க மெம்பரா இருக்கணும் அப்படின்னு சொன்னா மெம்பர்ஷிப் கார்டு மாதிரி வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க வந்து லைஃப் டைம் கார்டு நான் வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி சின்மயி அவர்கள் சொல்றாங்க. ராதாரவி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அவங்க ஜெலோ கார்டு தான் வச்சிருந்தாங்க. ஜெலோ கார்டு வந்து 1 இயருக்கு ஒருக்கா வந்து ரினியூவல் பண்ணணும், இவங்க பண்ணல. அதுக்கு எதிராக வந்து அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்ல வந்து எங்களுக்கு சார்பா வந்து தீர்ப்பு வந்து முடிஞ்சுது. அதனாலதான் அவங்க தடை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஆண்டு சந்தா அப்படின்றது எவ்வளவு அப்படின்னு சொன்னா 250 ரூபா அப்படின்னு சொல்றாங்க. இந்த 250 ரூபாய்க்காண்டி இவ்வளவு பெரிய டேலண்டை இப்படி முடக்கி போடலாமா அப்படின்ற மாதிரி தான் நம்மளை கேட்க தோணுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எவ்வளவோ சூப்பர் ஹிட்டான பாடல்களை கொடுத்தவங்க தான் சின்மயி. இப்ப கடைசியா 2025ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல முத்தமழை பாடலை வந்து கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல தமிழ் வேர்சனை பாடினவங்க வந்து தீ அவங்க அப்படின்னு சொல்லலாம். ஹிந்தி தெலுங்கு வேர்சன்ல பாடினவங்க தான் சின்மயி அவர்கள். இந்த தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல வந்து தீ அவர்கள் பாட வேண்டிய அந்த பாடலை தீ அவர்களுக்கு சில வேலைகள் இருக்கிற காரணத்தால அந்த சுச்சுவேஷன்ல வந்து சின்மயி அவர்கள் பாட வேண்டிய சூழ்நிலை வந்து இருந்துச்சு. அந்த பாடலை வந்து தமிழ்ல அவங்க பாடும்போது அது தீ பாடிய அந்த வேர்சனை விட சின்மயினுடைய அந்த வேர்சன் வந்து ரசிகர்களிடையே மிக பெரும் ஒரு ஆரவாரத்தை அல்லது பாராட்டை வந்து பெற்ற ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். தீயினுடைய ஒரிஜினல் வேர்சனை விட சின்மயினுடைய அந்த முத்தமழை பாடல் வந்து ட்ரெண்டிங்கா யூடியூப்ல வந்து போய் கொண்டிருக்கிற ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். இப்ப தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே இந்த பாடல்களை கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடலை வந்து இந்த ஆடியோ லான்ச்ல வந்து அவங்க பாடினதுக்கு பிறகு ரசிகர்கள் வந்து கேள்விகளை வந்து எழுப்ப தொடங்கினாங்க அப்படின்னு சொன்னா, இப்படியான ஒரு டேலண்டை இப்படி பேன் பண்ணி வச்சிருக்கிறதுக்கான என்ன காரணம் அப்படின்றது வந்து 7 வருஷம் கழிச்சு இந்த பேச்சு வந்து மறுபடியும் பேச்சு பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப எங்களுடைய வேண்டுகோள் எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, சின்மயி அவர்கள் மீண்டும் பாடணும் தமிழ் சினிமாவில அப்படின்றதுதான் ஒரு வேண்டுகோளா, ரசிகர்களினுடைய வேண்டுகோளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனை தொடர்ந்து வந்து பாடகி சின்மயிக்கு ஆதரவா வந்து நிறைய பேர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சின்மயி அவர்கள் திரும்பவும் தமிழ் சினிமாக்கள்ல பாடணும் அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் வந்து கேள்விகளை வந்து எழுப்பிட்டு வராங்க. அதே நேரத்துல கங்கை அமரன் அவர்களும் சின்மயிக்கு ஆதரவா நிறைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கவிஞர் வைரமுத்து அவர்கள் ஒரு நல்ல பாடலாசிரியர், ஆனா ஒரு நல்ல மனிதர் இல்லை அப்படின்ற மாதிரி கருத்துக்களை வந்து சொல்லி இருந்தாரு. கவிஞர் வைரமுத்து அவர்கள், கங்கை அமரன் அவர்கள், இளையராஜா அவர்கள் எல்லாருமே வந்து நண்பர்கள் என்றது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கிற சமயத்துல வந்து கங்கை அமரன் அவர்கள் இப்படியான கருத்தை வந்து வெளியிட்டது ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடகி சின்மயி அவர்களை வந்து பேன் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தெரியும். அதாவது ஆண்டு சந்தா கட்டல அப்படின்றதுக்காக வந்து பேன் பண்ணாங்க. இதே நேரத்துல இந்த டப்பிங் யூனியன் அப்படின்றதுல வந்து ஆண்டு சந்தா கட்டாமலே நிறைய பேர் வந்து இருந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது டப்பிங் யூனியனே அவங்களுக்கு ஆண்டு சந்தா கட்டி கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி சின்மயி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது நடிகை ஸ்ருதி ஹாசனாக இருக்கட்டும், அடுத்தது நடிகர் விஜயாக இருக்கட்டும், அதே போல பாடகர் கார்த்திக் அவர்களுக்கெல்லாம் வந்து டப்பிங் யூனியனே அவர்களுக்கான ஆண்டு சந்தாவை வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு மட்டும் இப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல இவங்க பாடிய இந்த முத்தம் மழை பாடலை தொடர்ந்து உங்களுக்கான ஆதரவுகள் வந்து நிறைய நிறைய கூடிக்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
திரும்பவும் சின்மயி அவர்கள் பாட வேண்டும், டப்பிங் கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த விடயம் தொடர்பான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.